Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
The law of sowing and reaping. விதைப்பு அறுப்பு என்கிற பிரமாணம் இந்த உலகத்திலே கிரியை செய்து கொண்டிருக்கிறது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிரின்சிபல் பாருங்க, ரொம்ப முக்கியமான ஒரு பிரமாணம். எல்லாமே இந்த விதைப்பு அறுப்பு பிரமாணத்துல தான் இயங்கி கொண்டு வருகிறது இந்த உலகத்திலே. நேச்சுரல் வேர்ல்ட்லயும் சரி, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்லயும் சரி, ஆவிக்குரிய உலகத்திலேயும் சரி, இந்த இயற்கை உலகத்திலையும் சரி, இந்த விதைப்பு அறுப்பு என்கிற பிரமாணம் ரெண்டு உலகத்திலையும் இயங்குகிறது. நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளையச் செய்தார். பின்னும் அவர் அவர்களை நோக்கி, தேவனுடைய ராஜ்யமானது ஒரு மனுஷன் நிலத்தில் விதையை விதைத்து இரவில் தூங்கி பகலில் விழித்திருக்க அவனுக்கு தெரியாத விதமாய் விதை முளைத்து பயிராகிறதற்கு ஒப்பாயிருக்கிறது. மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்திற்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியம் ஆகும்படி வாய்க்கும். கர்த்தர் விதையை தர்றாரு, விதை கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. கர்த்தர் வல்லமையை தர்றாரு. ஒண்ணு கொரிந்தியர் மூணு ஆறு சொல்லுது விதை கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது என்று. மார்க் நாலு சொல்லுகிறது விதை கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது, கர்த்தருடைய வார்த்தை. இப்படிதான் ஆவிக்குரிய ஜீவியம் ஆரம்பிக்கிறது. வல்லமை எங்கிருந்து வருகிறது? உபாகமம் எட்டு பதினெட்டு சொல்லுகிறது தேவனிடத்திலிருந்து வருகிறது என்று சொல்லி பணத்தை குறித்து. மற்ற ஆவிக்குரிய ஜீவியத்தை குறித்து வாசிப்பீர்கள் என்று சொன்னால் மற்ற இடங்களில் நாம் வாசிக்கிறோம், அந்த ஆவிக்குரிய ஜீவியத்தை வளரச் செய்யக்கூடிய, செழிக்க செய்யக்கூடிய வல்லமை தேவனுடைய வார்த்தையிலிருந்து வருகிறது என்று. ஆகவே தேவனுடைய வல்லமை நமக்கு கொடுக்கப்படுகிறது, விதை கொடுக்கப்படுகிறது, வல்லமை கொடுக்கப்படுகிறது. பிறகு நாம் வாசிக்கிறோம் விளைச்சலும் கொடுக்கப்படுகிறது. தேவன் தான் விளைச்சலை உண்டாக்குகிறார். விதையை தர்றாரு, வல்லமையை தர்றாரு, விளைச்சலை அவர் தர்றாரு. விதையை நம்மகிட்ட கொடுக்கிறாரு. விதையை நாம் விதைக்க வேண்டும். விதையை கையில வச்சு செல்ஃப்ல வச்சுட்டு இருந்தா ஒண்ணும் நடக்காது. அதை விதைக்க வேண்டியதா இருக்கிறது. நீங்கள் வசனத்தை அறிக்கை செய்யும் போது உங்கள் வாயிலிருந்து வருகிற இந்த தேவனுடைய வார்த்தை உங்கள் உள்ளத்துக்குள்ளே போகிறது. திரும்பி உங்க உள்ளத்துக்குள்ளே நீங்க விதைக்கிறீங்க வசனத்தை அறிக்கை செய்யும் போது. இப்படி இந்த விதையை விதைக்கிறீர்கள், அதன் மூலமாக தான் ஆவிக்குரிய ஜீவியம் செழிப்படைகிறது. விதையை கொடுக்கிறாரு, வேண்டிய வல்லமையை தர்றாரு. இதை நாம் உபயோகப்படுத்தி இந்த விதையை விதைக்கும் போது விளைச்சலை நாம் காண்கிறோம். பாருங்க, அருமையான ஒரு காரியம். ஆவிக்குரிய ஜீவியம் இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படித்தான் ஆவிக்குரிய ஜீவியம் முன்னேறுகிறது, செழிக்கிறது நம்முடைய வாழ்க்கையில.
பொருளாதாரத்திலும் இது எவ்வளவு உண்மை என்பதை குறித்து கொஞ்சம் கவனிக்க வேண்டும். திருப்பவும் ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம். பொதுவா எல்லாமே விதைப்பு மறுப்பும் தான் வாழ்க்கையில் எல்லா ரீதியில் எடுத்தாலும். நீங்க பாருங்க, பகையை விதைத்தால் என்ன இருப்பீங்க? அன்பு இருப்பீங்களா? அறுத்துருங்க பார்ப்போம். எதை விதைக்கிறீங்களோ அதை அறுக்க போறீங்க. இன்னும் நிறைய வசனங்களுக்கு போகலாம். கலாத்தியர் ஆறாம் அதிகாரத்தில் சொல்லுங்க, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். அதான் பிரின்சிபல். அன்பை பெற வேண்டுமா? அன்பை விதையுங்கள். நண்பர்கள் வேணுமா? நட்பை விதையுங்கள். எல்லாம் அப்படிதான், எல்லாமே அதுலதான் கிரியை செய்து கொண்டிருக்கிறது. சம்பளம் வேண்டுமா? உழைப்பை விதையுங்கள். எல்லா ரீதியும் பாஸ் பண்ணணுமா? நைட்ல கொஞ்ச நேரம் விழிச்சிருந்து லைட்டை போட்டு படிக்கிறது விதை, விதையுங்கள். விதைச்சா பாஸ் என்கிற விளைச்சல் உண்டாகும், மார்க் என்கிற விளைச்சல் உண்டாகும். அற்புத விதமா உண்டாயிடாது. ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது ஆறு, பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். அந்த அதிகாரத்தை பாத்தீங்கன்னா கொடுக்கறத பற்றி பேசுறார். சபையாருக்கு கொடுக்கறதை குறித்து பேசுறாரு. கொடுக்கறத குறித்து பேசும்போது டக்குன்னு இதுக்கு வர்றாரு பாருங்க, அந்த பிரின்சிபலுக்கு வர்றாரு. என்ன கோட்பாடு? விதைக்கிறது அறுக்கிறதுங்கிற கோட்பாடு. கிளீனா சொல்றாரு, சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். அவனவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். இப்படியே சொல்லிட்டே போறாருங்க. ஒன்பதாம் வசனத்தை பாருங்க, வாரி இறைத்தான் ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும் என்று எழுதியிருக்கிறபடிக்கும் விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க பண்ணுவார். இன்னும் இதை விட ஜாஸ்தி வாசிக்கணுமா? கொடுக்கறத பற்றி சொல்லும் போது அவ்வளவு தெளிவா சொல்றாரு. ஆவிக்குரிய ஜீவியத்துல எப்படி தேவனுடைய வார்த்தை வந்து கிரியை செய்தோ அது போலதான் இங்கேயும் கிரியை செய்கிறது என்றார். விதை உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது, அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க பண்ணுவார் தேவன். God will give you increase. நீங்க கொடுங்க, கர்த்தர் உங்களுடைய நீதியின் விளைச்சலை வர்த்திக்க பண்ணுவார் என்று சொல்லுகிறார். உங்கள் மூலமாய் அவர் தம்முடைய கிரியைகளை நடப்பிப்பார். ஒரு பெரிய இன்க்ரீஸ் உங்களுடைய வாழ்க்கையில் அவர் ஏற்படுத்துவார் என்று இப்படி பல விதமாக கொடுக்கிறதை பற்றி அவர் சொல்லுகிறார். அருமையானவர்களே, இது வாழ்க்கையின் ஒரு பிரின்சிபல், ஆவிக்குரிய பிரமாணம். இந்த ஆவிக்குரிய பிரமாணத்தை நான் கடைபிடிக்க மாட்டேன், இதன்படி வாழ மாட்டேன் என்று சொல்லுகிறவர்கள் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால் செழிக்கிறதுங்கிறது கஷ்டம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால செழிக்கிறது ஒரு ஸ்பெஷல் காரியம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும். அதை பற்றி பேசிட்டு இருக்கேங்க, ஆவிக்குரிய ஒரு காரியத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். இது உண்டாக வேண்டும் என்றால் இந்த பிரின்சிபலின் படி போனாதான் ஆவிக்குரிய ஆசீர்வாதமாக ஐஸ்வர்யம் உண்டாகும். இல்லைன்னா அது வேற விதமான ஒரு காரியம் பாருங்க. அதுல வந்து வேதனையும் கண்ணீரும் மற்ற காரியங்களும் தான் அதுல இருக்கிறது. இதுல கர்த்தர் வேதனையை கூட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எத்தனை பேர் சொல்றீங்க கர்த்தருடைய ஆசீர்வாதம் தேவன்?
வெறும் பணம் தேவை இல்ல, கர்த்தருடைய ஆசீர்வாதம் தேவை. பணம் இருக்க வேண்டும் என்றால் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தின் மூலமா அது வர வேணும். அப்பதான் எனக்கு அது ஆசீர்வாதமா இருக்கும். அது அப்பதான் என்னுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் எல்லா விதமான நன்மைகளையும் அது கொண்டு வர முடியும். சும்மா பணத்தை பணத்தை வச்சு எல்லாம் பணத்தை வச்சிருக்கவெல்லாம் அநேகம் பேரு செத்தா போதுன்னு இருக்கான். என்ன, அவனால வாழ பிரியம் இல்லை, அவனுக்கு இருக்க பிரியம் இல்லை, சந்தோஷமே இல்லை, உள்ளத்துல சமாதானமே இல்லை. ஆகவே கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த பிரமாணத்துக்கு நான் இணங்க மாட்டேன், இதன்படி வாழ மாட்டேன், இதெல்லாம் சும்மா. ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரத்தை தூக்கி எறிங்க, மார்க் நாலு தூக்கி எறிஞ்சிருங்க, ஒன்னு கொரிந்தியர் மூணு ஆறை தூக்கி எறிஞ்சிருங்க, ஏசாயா ஐம்பத்தி அஞ்சு தூக்கி எறிஞ்சிருங்கன்னு சொன்னா அப்படிப்பட்ட ஆள் செழிக்க முடியாது. ஆகவேதான் நான் உண்மையாகவே விசுவாசிக்கிறேன், கர்த்தருடைய ஆசீர்வாதமாகிய செழிப்பு என்கிறது ஆவிக்குரிய மக்களுக்கு சொந்தமானது. ஆவிக்குரிய மக்கள் யார்? கர்த்தருடைய வார்த்தையை நேசிக்கிறவர்கள், கர்த்தருடைய வார்த்தையின்படி போகிறவர்கள், கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்றதோ அதைப்படி செய்கிறவர்கள், அதை நிறைவேற்றுகிறவர்கள். அவர்களுக்கு வெறும் பணம் வேணும் பணம் வேணும் இல்ல, கர்த்தருடைய சித்தம் நிறைவேற வேணும். கர்த்தர் என்ன சொல்றார் நான் அதை செய்ய ஆயத்தம், கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை நான் செய்ய ஆயத்தம் என்று வாழுகிறவர்கள், அப்படிப்பட்டவர்களுக்கு தான் செழிப்பு, இந்த கர்த்தருடைய ஆசீர்வாதமாகிய செழிப்பு உண்டாயிருக்க முடியும். இது ஒரு பிரமாணம் இப்படிதான் இருக்குது. ஆவிக்குரிய உலகம் இப்படிதான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. சும்மா கர்த்தாவே கர்த்தாவே என்ன கர்த்தர் ஆசீர்வதிக்கல, அவர் நீ என்னை விட்டு தூரமா போன்றாரு. வாசித்தீங்களா அந்த வசனம்? வாசித்து பாத்திருக்கீங்களா? கர்த்தாவே கர்த்தாவே நிறைய பேர் கூப்பிட்டு இருக்காங்களாம். சொல்றாரு, ஒரு நாள் ஓடி போன்னு பாரு, முகத்துக்கு முன்னால் நிக்காத. அநேகருக்கு இந்த கர்த்தாவே கர்த்தாவே ரிலிஜன் பாருங்க, அப்படிப்பட்ட கிறிஸ்தவங்க கர்த்தாவே கர்த்தாவே கிறிஸ்தவங்க, கர்த்தாவே கிறிஸ்தவங்க, கர்த்தாவே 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே, எப்படியாவது கர்த்தாவே, என்னமாவது என்னமாவது கர்த்தாவே, எப்படியாவது கர்த்தாவேன்னு வாழ்ந்துட்டு இருந்தா கர்த்தர் ஒரு நாள் சொல்ல போறாரு, என்ன வாழ்க்கை இது, இப்படியா வாழ சொன்னேன்? இதன்படி இந்த பிரின்சிபல் படி வாழ்ந்தால்தான் ஆசீர்வாதம். ஆகவே பணத்தை பற்றியும் அதன் மூலமா உண்டாகிற செழிப்பை பற்றியும் இங்கே பேசுகிறார். எட்டாம் வசனத்தை வாசித்தீங்கன்னா, நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாயும், எல்லாரும் சொல்லுங்க, எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணம், எல்லாவற்றிலும் எப்பொழுதும். அதுல எத்தனை பேர் நினைக்கிறீங்க பொருளாதாரமா அடங்கி இருக்குதுன்னு? உங்கள் வாழ்நாள் முழுவதும் எல்லா காரியங்களிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஆகவே இங்க சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான் சொல்லும் போது நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் போதிக்கிறார். இந்த பிரின்சிபலை ஃபாலோ பண்ணுங்க, இந்த கோட்பாட்டை பிடித்துக் கொள்ளுங்கள், விதைப்பு அறுப்பு என்கிற இந்த பிரமாணத்தை கையில எடுத்துக் கொள்ளுங்கள், இதுக்கு கீழ்ப்படியுங்கள், கவனம் செலுத்துங்கள். விவசாயி கண் பார்க்கிற தூரத்துக்கு எப்படி விதைச்சு வச்சிருக்கிறாரோ அப்படி கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் பயன்படுத்தி விதையுங்கள். அறுவடையை கொடுக்க தான் கர்த்தர் ஆயத்தமா இருக்கிறார். விளைச்சலை உண்டாக்குகிறவர் அவர், இன்க்ரீஸ கொடுக்கிறவர் அவர்.